முதலமைச்சர் ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு, அதாவது செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் 24 மணி நேரமும் காத்துக் கொண்டிருந்த சென்னை கிரீம்ஸ் சாலை அப்பல்லோ மருத்துவமனை நுழைவாயில்தான் இது. இந்த மருத்துவமனையின் மெயின் பிளாக்கில் உள்ள இரண்டாவது தளத்தின் தீவிர சிகிச்சை பிரிவிற்குத்தான் ஜெயலலிதா நேரடியாக அழைத்து வரப்பட்டார். இங்கு 25 படுக்கைகள் இருந்தாலும் அதில் 2008ஆம் எண் கொண்ட படுக்கை ஜெயலலிதாவுக்கு ஒதுக்கப்பட்டது. அடுத்ததாக நாம் பார்த்துக் கொண்டிருப்பது அறுவை சிகிச்சை அறை. இரண்டாவது தளத்திலேயே உள்ள இந்த ஆலோசனை அறையில் தான் ஜெயலலிதாவிற்கு எத்தகைய சிகிச்சை வழங்க வேண்டும் என மருத்துவர்கள் ஆலோசனை செய்தனர். லண்டனில் இருந்து வந்த மருத்துவர் ரிச்சர்ட் பேல், டெல்லியில் இருந்து வந்த எய்ம்ஸ் மருத்துவர்கள் குழு ஆகியோர் இங்குதான் முதலமைச்சருக்கு வழங்க வேண்டிய சிகிச்சைகளை தீர்மானித்துள்ளனர். நீண்ட சிகிச்சைக்கு பிறகு உடல்நலம் தேறிய முதலமைச்சர் ஜெயலலிதா நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த தனி அறைக்குத்தான் மாற்றப்பட்டிருக்கிறார். அப்பல்லோ மருத்துவமனையில் எத்தனையோ அறைகள் இருந்தாலும் இந்த அறை வரலாற்றில் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்திருக்கும் என்பதை யாரும் மறுக்க இயலாது. முதலமைச்சராக இருந்து தனது கடைசி நாள்களை கழித்த அறையும் இதுதான். முதலமைச்சரை பார்வையாளர்கள் பார்க்க வசதியாக கண்ணாடி ஜன்னல் பிரத்யேகமாக இந்த அறையில் பொருத்தப்பட்டிருந்தது. இங்கே ஓரமாக நிறுத்தப்பட்டிருக்கும் சக்கர நாற்காலியைத்தான் ஜெயலலிதா பயன்படுத்தியிருக்கிறார். சிகிச்சைக்காகவும் வெளியில் போவதற்கும் அழைத்துச் செல்ல இந்த சக்கர நாற்காலியை தான் பயன்படுத்தியுள்ளனர். இரண்டாவது தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அறை சிங்கப்பூர் மருத்துவர்கள் ஜெயலலிதாவுக்கு பிசியோதெரபி அளித்த பிரத்யேக அறை. இதே முதலமைச்சருக்கு உதவி செய்ய உதவியாளர்களுக்கும் தனி அறை உருவாக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது தளத்திலேயே உள்ள இந்த தனி அறையில்தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதலமைச்சருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த அறையிலிருந்து அறுவை சிகிச்சை அறைக்கு மாற்றப்பட்டார் முதலமைச்சர்.
ஜெயலலிதாவிற்கு எக்மோ கருவி பொருத்தப்பட்டு இறுதிக்கட்ட சிகிச்சைகளும் மேற்கொள்ளப்பட்டது இந்த அறையில்தான். அனைவரின் எதிர்பார்ப்புகளையும் ஏமாற்றி முதலமைச்சர் தனது சுவாசத்தை நிறுத்திக் கொண்டதும் இந்த அறுவை சிகிச்சை அறையில்தான்.